Welcome to my channel. So இந்த வீடியோவில் ஒரு ஜெராக்ஸ் கடையாக இருக்கட்டும், ஒரு புக்ஸ் அண்ட் ஸ்டேஷன் கடையாக இருக்கட்டும், ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் மிஷின் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஒரு மடங்கு வந்து முக்கியமானது என்னென்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா பேப்பர். பொதுவாக நம்ம ஜெராக்ஸ் மிஷின் வாங்கிறதுக்கு நிறைய வீடியோ பார்ப்போம், 10 வாட்டை கேட்போம், அப்புறம் வந்து அதோட ரிவ்யூ பார்ப்போம். பார்த்துட்டு நமக்கு என்ன மிஷின் தேவையோ அதை வாங்கிடுவோம். ஆனால் இந்த பேப்பர் மட்டும் ஒரு கரெக்டான பேப்பர் வாங்கி எல்லோரும் வாங்கிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்மளுடைய மிஷின் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு 20% வந்து அதை பேப்பரை பொறுத்து தான் அதோட லைஃப் வந்து மாறும். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது நம்மளோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இதை ஒரு ஆய்வு பண்ணதில் வந்து நம்ம பேப்பர் ஒரு நல்ல பேப்பர் யூஸ் பண்ணால் மிஷினோட அதோட ஈல்டு நம்ம அதாவது இங்கு வந்து ஒரு பாட்டிலுக்கு வந்து இவ்வளோ பேப்பர் தரும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஈல்டு வந்து ஒரு நல்ல பேப்பர் யூஸ் பண்ணால் ஓரளவுக்கு கம்பெனிலேருந்து எவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை மேட்ச் பண்ணும். பொதுவாக வந்து இந்த பேப்பரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி பொதுவாக என்னென்ன சைஸில் பேப்பர் இருக்குது மார்க்கெட்டில், மினிமம் சைஸ் என்ன, அதிகபட்ச சைஸ் என்ன, அதை வந்து ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ பார்த்துருவோம், டீட்டெயில் பார்த்துருவோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா A4 size, A4 size வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா ஜெராக்ஸ் கடையிலும் நம்ம இதான் மேக்ஸிமம் 99% இதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து என்னென்ன சைஸ் பேப்பர் இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்னா, ஸோ நம்ம A4 start பண்ணால் ஃபஸ்ட் வந்து A3, A4, A3, A2, A1, A0. அது கீழே வந்து A4 கீழே பார்த்தீங்கன்னா A5. So இதான் வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிள் பேப்பரு. இப்போ A4 உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஜென்ரலாக நம்ம வந்து ஜெராக்ஸ் கடையில் வந்து அதை தான் யூஸ் பண்ணுவோம். A4க்கும் A3க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ரெண்டு A4 பக்கத்தில், ரெண்டு A4 பேஜை பக்கத்து பக்கத்தில் வைங்க. இந்த மாதிரி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் வைக்கிறேன். இது A4 page, A4 size paper. இது பக்கத்தில் இன்னொரு பேப்பர் வைக்கிறேன். இது ரெண்டே ஒட்டுங்க, சரிங்களா? ரெண்டு பேப்பரையும் ஜாயின் பண்ணுங்க இந்த டைரெக்ஷனில். ஸோ இதான் வந்து A3. So already A3 நம்மளுக்கு பேப்பர் இருக்குது. புரிதலுக்காக இந்த மாதிரி இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து பாருங்க, இது வந்து ஒரு சிங்கிள் A3. So இது வந்து சிங்கிள், என் கையில் வச்சிருக்கிறது வந்து சிங்கிள் A3. அதே அந்த இதோட சைஸ் அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க மேட்ச் ஆகும். அதாவது ரெண்டு A4ல் A3ல பாதி தான் A4 அப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். பாருங்க, இது A3 paper இருக்கா, இதை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணுங்க. இப்படி இது ஃபோல்டு பண்ணால் ஒரு ரெண்டு ஒரே லைன் வச்சு ஃபோல்டு பண்ணுங்க, கிடைக்கக்கூடிய சைஸ் தான் A3. Okay, அப்போது A2 என்னவா இருக்கும்? சரி, A3 என்னவா இருக்கும்? A2ல பாதி தான் A3. அதாவது ரெண்டு A3 பக்கத்து பக்கத்தில் வச்சீங்கன்னா உங்களுக்கு A2 கிடைக்கும். பாருங்க, இது ஒரு A3 வச்சுருக்கேன், ஸோ இது ஒரு A3 கிடைக்கக்கூடிய சைஸ் தான் A2. அப்படியே அப்படியே இதில் வந்து A1ல பாதி தான், A1ல பாதி தான் என்னது A2. அதே மாதிரி A0ல பாதி தான் A1. So இதிலே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக உங்களுக்கு புரியறதுக்காக இப்போ இது வந்து A2, 4 A3 வச்சா உங்களுக்கு A2 கிடைச்சிரும், A1 கிடைச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு இது A4ல் வந்து டபுள் சைஸ் தான் வந்து A4ல் ரெண்டு பேப்பர் பக்கத்து பக்கத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு A3 கிடைச்சிரும். A3 பேப்பரை ரெண்டு பக்கத்து பக்கத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு A2 கிடைச்சிரும். A2 பேப்பரை ரெண்டு பக்கத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு A1 கிடைச்சிரும். A1 paper பக்கத்து பக்கத்தில் வச்சா உங்களுக்கு A0 கிடைச்சிரும். A0க்கு மேலே பேப்பர் கிடையாது. A0, A1, A2, A3, A4 and A5. A5 அப்போ என்னவா இருக்கும்? ஸோ A4ல் பாதி தான் A5. நீங்கள் ஃபோல்டு பண்ணீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய டீட்டெயில். அதான் சொன்னேன். A0 இருக்குது மார்க்கெட்டில், A1 இருக்குது, A2 இருக்குது, A3 இருக்குது, A4 இருக்குது. ஸோ நம்ம ஜென்ரலாக வந்து A4 use பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பேப்பரை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா A4ல் இந்த A4 இந்த பேப்பரில் வந்து A4ஆக இருக்கட்டும், A3ஆக இருக்கட்டும், GSM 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 நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன சார் GSM? Okay, அதை ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளாக பார்த்துருவோம். பொதுவாக வந்து நான் 75 GSM எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லா பேப்பரையும் பார்த்தீங்கன்னா 75 GSM. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 100 GSMக்கு அப்புறம் பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு பேப்பர் பிராண்ட் இருக்குது. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A4 500 sheet. எத்தனை GSM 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 அந்த பாருங்க 70 GSM. So 70 GSM இருக்குது. பக்கத்தில் வந்து 75 இருக்குது, இன்னொன்று வந்து 100 இருக்குது. ஸோ எல்லா பேப்பர்லையும் வந்து இது போட்டிருக்காங்க. சார் இது என்னது அப்படின்னா GSM என்றது வந்து கிராம் பெர் ஸ்கொயர் மீட்டர்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு 75 GSM அப்படின்னா 75 GSM பேப்பரை வந்து ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் கட் பண்ணி நீங்கள் அதோட வெயிட் போட்டிங்கன்னா 70 கிராம் 75 கிராம் இருக்கணும். அதான் 75 GSM வாங்க. ஷார்ட்டாக வந்து gram per square metre. Okay, இப்போ வந்து நம்ம இப்போ ஒரு என்கிட்ட வந்து இப்போ ஒரு 70 GSM paper ஒன்று இருக்குது. ஓகே, இது 70 GSM, 75 75ல வந்து ரெண்டு பிராண்ட் இருக்குது. இது ஒரு பிராண்டு நீங்களே பார்த்துக்கோங்க, கோவிஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி கோல்டு, காப்பி கோல்டு நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா JK copier. உங்களுக்கு பேப்பர்னு சொன்னாலே டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து JK தான், சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஜெராக்ஸ் கடைக்கு வந்து எந்த பேப்பர், எவ்வளோ GSM உள்ள பேப்பர் யூஸ் பண்ணணும், ரெண்டாவது வந்து எந்த பிராண்ட் உள்ள GSM use பண்ணணும். ஸோ இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து நம்ம பிரிண்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க் டேங்க் தாங்க.
ஸோ இங்க் டேங்க் பிரிண்ட் ஆங்கிட்டு நான் வந்து 75 GSM தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் சப்போஸ் ஒரு நீங்கள் யூஸ் பண்ணுற பிரிண்டர் வந்து ஒரு இங்க் டேங்க் பிரிண்டரு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து 75 GSM paper use பண்ணுங்கள். அதில் எது பெஸ்ட்டு அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் எல்லா பேப்பர் யூஸ் பண்ணிட்டேன். JK use பண்ணிட்டேன், சரிங்களா? காப்பி கோட் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பேப்பர் லைன், இது பாதி ஒரு சில பேருக்கு தெரியுமான்னு தெரில, பட் மார்க்கெட்டில் இந்த பார்த்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பிராண்டு இது, அப்புறம் B2Bன்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ரேட் கம்மியான பேப்பரு எல்லாமே எல்லா 75 GSM paper நான் யூஸ் பண்ணிட்டேன். அதில் இங்க் டேங்க்கு பெஸ்ட்டு பேப்பர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா காப்பி கோல்டு பாருங்கள். ஸோ காப்பி கோல்டு பேப்பர் வந்து இங்க் டேங்க் பிரிண்டர் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் இங்க் டேங்க் பிரிண்டர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் 75 GSM paper மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அது கீழே போகாதீங்க. உதாரணத்துக்கு இந்த 70 GSM paper கிடைக்கும் உங்களுக்கு, ரேட்டு கம்மின்னு சொல்லிட்டு இந்த 70 GSM பேப்பர்லாம் வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா ஸோ நீங்கள் இது பிரிண்ட் கொடுக்கும்போது பேக் சைடு ஃபுல்லாக கலர் வர மாதிரி ஏதாவது பிரிண்ட் வந்தால் அதை நீங்கள் டபுள் சைடு பிரிண்ட் பண்ணும்போது பேப்பர் ஜாம் ஆகும் கண்டிப்பாக. நீங்கள் வேணால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கலர் பிரிண்ட் எடுக்கிறீங்க, கலர் பேக்ரவுண்டு வந்து ஒரு பிங்க் கலரோ ஒரு எல்லோ கலரோ எந்த ஒரு கலராக இருக்கட்டும், நீங்கள் அது ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற இங்க் வந்து ரொம்ப வெட்டாக இருக்கும், ஈரமாக இருக்கும். ஸோ பேப்பர் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகும்போது அந்த பேப்பர் வந்து அதோட திக்னஸ் வந்து நமந்து போயிடும். பேப்பர் நமந்து திரும்ப உள்ளே போகும்போது ஜாக 90% வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அது மட்டும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ 70 GSM வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, பேப்பரு நம்ம டபுள் சைடு பேப்பர் பிரிண்ட் கொடுக்கும்போது ரெண்டு ரெண்டு பேப்பராக போயிடும். இப்போ சிங்கிள் பேப்பர் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைடு பேப்பர் கொடுக்கும்போது பிரிண்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும் தெரியுமா? நான் உங்களுக்கு லைவ்ல காட்டுறேன் பாருங்க. இப்படி ரெண்டு பேப்பர் நான் வச்சுருக்கேன். ஸோ நம்ம இது ட்ரேல இதுதான் ட்ரேல வச்சுருக்கேன். ட்ரேல வந்து இப்படி ரெண்டு பேப்பர் வச்சு நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் பிரிண்ட் கொடுக்கும்போது நீங்கள் 75 GSM paper use பண்ணீங்கன்னா அந்த ட்ரேலேருந்து கரெக்டாக பிரிண்ட் ஒரு பிரிண்ட் தான் எடுக்கும். இதே நீங்கள் 70 GSM எடுத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேப்பராக போகும். அப்போ நீங்கள் டபுள் சைடு கொடுக்கும்போது என்ன ஆகும் தெரியுமா? பேஜ் 1 இங்கே பிரிண்ட் ஆகும், பேஜ் 2 இதில் போயிடும். அது யூஸே கிடையாதுல்ல. இப்போ டபுள் சைடு பிரிண்ட்னா ஒரே ரெண்டு சைடு வந்து பேஜ் நம்பர் 1 இங்கே வரணும், பேஜ் 2 வந்து பின்னாடி வரணும். ஆனால் 70 GSM paper நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு பேப்பரையும் ஒன்றா வந்து போய் பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இங்கே நிறையா வருது. இதனால் பேப்பர் நிறையா வேஸ்ட் ஆகும். உதாரணத்துக்கு பேப்பர் வேஸ்ட் ஆனாலே வந்து நம்ம ஒரு 20 ரூபா 30 ரூபா அந்த 70 GSM paper கம்மி தான் ரேட்டு. 75 GSM எப்பயுமே ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். 70 GSM விட 75 GSM rate வந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா கூட இருக்கும். ஒரு ரிம்முக்கு ரிம்மு வந்து ஒரு ரிம்மில் வந்து 500 பேப்பர் இருக்கும். ஸோ எல்லா கம்பெனியும் ஸ்டாண்டர்டு தான். ஒரு ரிம்மு அப்படின்னா 500 பேப்பர் தான் ஒரு ரிம்மு. ஸோ ஒரு ரிம்மில் வந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த 30 ரூபா 40 ரூபா நம்ம பேப்பரு வேஸ்டேஜில் அது நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நமக்கு வந்து சேவிங்ஸே கிடையாது. ஸோ அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு இங்க் டேங்க் பிரிண்டர், இப்போ எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஜெராக்ஸ் கடையில் இங்க் டேங்க் பிரிண்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து 75 GSM use பண்ணுங்கள். அதுவும் உங்களுக்கு காப்பி கோல்டு பக்கத்தில் கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். காப்பி கோல்டு வந்து எந்த ப்ராப்ளம் கிடையாது. 75 GSM copy gold. So இந்த பேப்பர் வந்து பிரிண்டருக்கு ஒரு பெஸ்ட் பிரிண்டர், கஸ்டமருக்கு வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் ஜென்ரலாக வந்து ஆதார் கார்டு பேன் கார்டு இருக்கிறவங்க வந்து பெருசாக அதை வந்து நோட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த பத்திர பிரிண்ட் எடுப்பாங்க தெரியுமா, வீட்டில் வந்து புதுசாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணுவாங்க. பேப்பர் குவாலிட்டி நல்லா இருக்குமாங்க. ஸோ இங்க் டேங்க் பிரிண்டர்னா காப்பி கோல்டு பிரிண்டர் ரொம்ப நம்பர் 1. உங்களுக்கு காப்பி கோடு கிடைக்கல அப்படின்னா ஜேகே போங்க. ஜேகே நான் ஏன் வேண்டாம் அப்படின்னா, ஆனால் பேப்பர்னு சொன்னாலும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஜேகே தான் வரும். ஜேகேல 70, 75 எல்லாமே இருக்குது. பட் நீங்கள் ஜேகே வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இப்போ ரீசெண்டாக. உதாரணத்துக்கு பாருங்களேன், ரிம்மு வந்து சாரி ஒரு பண்டல் வந்து 4000 ருபீஸ் காட்டுறா பாருங்க. ஒரு ரிம் வந்து எவ்வளவு? 4000. இதே காப்பி கோடு பாருங்களேன், காப்பி கோடு ரேட்டு இங்கே இருக்கும். 3900 கட்டுருவாங்க. ஸோ 100 ரூபா கூட. பட் உங்களுக்கு இந்த பட் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்ஜின் நமக்கு கம்மியான ரேட் கிடைக்கிது, இது ஹோல்சேல் ரேட் கம்மியான கிடைக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா காப்பி கோல்டு. ஜேகே வந்து கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. குவாலிட்டி இது கார்பரேட் பெரிய பெரிய கார்பரேட்டில் வந்து ஜேகே தான் ரெஃபர் பண்ணுவாங்க. பட் ஜெராக்ஸ் கடைக்கு நீங்கள் வந்து 75 GSM வந்து காப்பி கோல்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு உதாரணத்துக்கு ரிம் வந்து இப்போ உங்களுக்கு ஜேகே வந்து பார்த்தீங்கன்னா MRP வந்து 400, இது 390. இதை வந்து உங்களுக்கு தேவைன்னா கூட நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாக் நிறையா இருக்குது, வேணால் பார்த்துக்கோங்க. ஸோ ஷாப்பில் மட்டும் இவ்வளோ ஸ்டாக் இருக்குது. ப்ளஸ் நமக்கு வந்து குடோன் இருக்குது, குடோன்லேயும் நம்ம பேப்பர் வச்சுருக்கோம். ஸோ ஜேகே பேப்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சரி, ஜேகே பேப்பர் வந்து என்கிட்ட வாங்குறது இங்கே வாங்கணும் ஒன்று தான், நீங்கள் லோக்கலே வாங்குறது ஒன்று தான். காப்பி கோடு உங்கள் லோக்கலில் கிடைக்கல அப்படின்னா நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து MRP வந்து 390, உங்களுக்கு 2750 உங்களுக்கு இந்த ஃபுல் பண்டல் கிடைக்கும். ஃபுல் ஒரு பண்டல்னா 10 ரிம் இருக்கும், 10 கட்டு பேப்பர் இருக்கும். ஸோ இது வந்து பாருங்கள், இந்த பக்கம் 5 இருக்கா? ஸோ இந்த பக்கம் 5 பாருங்க. ஸோ 5 5 இந்த 10 ரிம்மு சேர்ந்து தான் ஒரு பண்டல், சரிங்களா? ஒரு பண்டல் ரேட் வந்து 2750 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஷிப்பிங் சார்ஜ் ஒரு 200 250 வச்சுக்கோங்க. 3000 உங்களுக்கு வந்து இந்த காப்பி கோல்டு ஃபுல்லாக கிடச்சிரும். உங்களுக்கு தேவைன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் போடுங்க, நம்ம உங்களுக்கு டெலிவரி பண்ணிடலாம். பார்சலில் டெலிவரி பண்ணுவோம், நீங்கள் போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டோர் டெலிவரி நான் கொரியர் புக் பண்ணால் உங்களுக்கு அதுவே வந்து 2000 3000 பேரும். அதுக்கு நம்ம பக்கத்தில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த பேப்பர் வேணும்னா பார்சல் சர்வீஸ் நான் போட்டு விட்றேன். 2750 ஒரு பண்டல், சரிங்களா? ஜேகே என்கிட்ட வாங்குறது ஒன்று தான், நீங்கள் பக்கத்தில் வாங்குறது ஒன்று தான். உங்களுக்கு லோக்கல் ரேட்டே மேட்ச் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஜெராக்ஸ்க்கு வந்து நீங்கள் 75 GSM use பண்ணுங்கள்.
சரி சார், என்கிட்ட வந்து இங்க் டேங்கில் லேசர் பிரிண்ட் இருக்குது, என்ன செய்யணும் அப்படின்னா, லேசர் பிரிண்ட் வச்சுங்க நீங்கள் பயப்பட தேவையில்ல, 70 GSM use பண்ணலாம். பட் இந்த மாதிரி JK அப்புறம் காப்பி கோல்டு இந்த மாதிரி நல்ல பிராண்ட் யூஸ் பண்ணுங்கள். ஈவன் B2Bன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது, அதெல்லாம் வந்து பேப்பர் 180 ரூபா 290 ரூபாய் கிடைக்கும். ஆனால் வேஸ்டேஜ் நிறையா போகும். நீ 500 பேப்பரில் ஒரு 50-70 பேப்பர் வேஸ்ட் ஆயிரும் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு பண்டில் வாங்குங்க. சரி, நான் சொன்னது மட்டும் நம்பாதீங்க. நீங்கள் வந்து நான் சொன்ன காப்பி கோடு ஒரு பண்டில் வாங்குங்க, ஒரு பண்டில் ஒரு ரிம் வாங்குங்க, ஜேகேல ஒரு ரிம் வாங்குங்க. அப்புறம் உங்களுக்கு எது கம்மியாக ப்ரைஸ் இருக்கோ அதை வாங்கிட்டு சும்மா ஒரு ஒரு பாதியில நீங்கள் பிரிண்ட் எடுத்து பாருங்க, எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ லேசர் பிரிண்டாங்கட்டி லேசர் பிரிண்டில் வந்து நமக்கு வந்து GSM வந்து 70 GSM use பண்ணாலே போதுமானது தான். பிரிண்ட் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது. ஆனால் இருந்தாலும் பிராண்டட் வாங்குங்க. காப்பி கோல்டு, JK இந்த மாதிரி பிராண்டட் போங்க, அதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது போக வந்து நம்ம ஜெராக்ஸ் கடையில் என்னென்ன பேப்பர் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 100 GSM bond paper, இது ஜேகேல இருக்குது. ஜேகேல உங்களுக்கு கிடைச்சா கூட வாங்கிக்கோங்க. ஜேகேல வந்து பாண்டு பேப்பர் நல்லாயிருக்கும். ஸோ ஜேகேவும் என்னென்னா ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். காப்பி கோல்டை விட JK, இப்போ காப்பி கோல்டுன்னு சொல்கிறது வந்து நான் வந்து இந்த பிராண்டு சொல்கிறேன். வெஸ்கோல் இருக்குல்ல, வெஸ்கோன்னு வச்சுக்கலாம். வெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு JK விட ரேட் கம்மி, ஆனால் குவாலிட்டி அதை மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் வந்து இதான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 100 GSM வச்சுக்கோங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பண்ண ரிம் இருக்குல்ல, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லெட்ஜர். ஸோ லீகல் சைஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம பிரிண்டில் வந்து. அந்த லாயர்ஸு அப்புறம் வந்து பத்திரப்பதிவு பண்ணுற ஆஃபீஸில் எடுக்கிற பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெட்ஜர் பேப்பர் வாங்க, இல்லை லீகல் சைஸ்ன்னு சொல்லலாம். இந்தியன் லீகலில் ரெண்டு இருக்குது, இந்தியன் லீகல், லீகல் ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு 5 mm 10 5 to 10 mmக்குள்ளே தான் வித்தியாசம். நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சுருந்தா போதும். இல்லை JK லெட்ஜர்னு பார்த்துருப்பீங்க. இல்லை எனக்கு இதை நீங்கள் எனக்கு வந்து ரிம்மாக வேண்டாம், எல்லா இதுலையும் ரெண்டு ரெண்டு கொடுங்கன்னா கூட மினிமம் 10 ரிம் வர மாதிரி என்கிட்ட ஆர்டர் கொடுங்க, நான் உங்களுக்கு அதையும் போட்டு கொடுத்துட்றேன். பட் ரேட் வந்து இப்போதைக்கு நான் சொல்ல முடியாது. மிக்ஸ் நீங்கள் JK copy மட்டும் வாங்குறத மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ரேட்டு வந்து 2750 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். எனக்கு வந்து இல்லை சார், எனக்கு வந்து எல்லா பிராண்ட்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு, எல்லா கம்பெனிலேருந்து ரெண்டு ரெண்டு கொடுங்க அப்படின்னா அதுக்கு நம்ம ரெடி. பட் நம்ம நீங்கள் வாட்ஸ்அப் வந்தால் அப்போ தான் என்னால் அதை ரேட் சொல்ல முடியும். ஏன்னா வந்து வீடியோ போட நேரத்தில் மார்க்கெட்டிங் பண்ணுறான்னு நினைக்காதீங்க. நான் உங்கள் தொழில் சொல்லி கொடுத்துட்டு நான் உங்கள்ட்ட மார்க்கெட்டிங் பண்ணுறேன். தொழில் சொல்லிக் கொடுக்காம மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. பட் நம்ம வந்து உங்களுக்கு வந்து க்ளீனாக தொழில் சொல்லி கொடுத்தா மார்க்கெட்டிங் பண்ணுறோம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் கிடைச்சினா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப தூரத்தில் வந்து வர்றதுக்கு செலவு பார்த்தீங்கன்னா அதே செலவு தான் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜும் செலவு ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதான் இந்த வீடியோ பார்க்க நினச்சோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் இங்க் டேங்க் யூஸ் பண்ணிங்கன்னா 75 GSM legal size, அதாவது லெட்ஜர் பேப்பரு, அப்புறம் பாண்டு பேப்பரு. பாண்டு பேப்பரும் ஒரே ஒரு ரிம் மட்டும் வேணும்னா கூட நம்ம சப்ளை பண்ணலாம். இது எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 590 கிட்ட இருக்கும். பாருங்கள், எம்ஆர்பி உங்களுக்கு காட்டிடுவேன், 640 இருக்குது. உங்களுக்கு வந்து நான் செல் பண்ணுற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 380 plus shipping charge. Shipping charge என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, தேவைன்னா நான் உங்களுக்கு எஸ்டிமேட் கொடுக்குறேன், இன்க்ளூடிங் ஷிப்பிங் காஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு லெட்ஜர் வேணும், இல்லை எனக்கு எல்லாம் மிக்ஸ்அப் வேணால் கூட நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாங்க, ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம், கொட்டேஷன் கொடுத்துருவோம். ஓகேனா ஷிப்பிங் உங்களுக்கு வந்து பார்சல் சர்வீஸில் போட்டு விடுவேன், நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இதான் வந்து இந்த வீடியோ பார்க்க நினச்சோம். நீங்கள் இதில் வந்து நம்ம இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சைஸ் பார்த்தோம், பேப்பர் சைஸ் பார்த்தோம். A0, A0வில் ஆஃப் தான் வந்து A1, A1ல் ஆஃப் தான் A2, A2வில் ஆஃப் தான் A3, A3ல ஆஃப் தான் A4, A4ல் ஆஃப் தான் இது A5. So இதான் இப்போ அந்த வீடியோ பார்க்க நினச்சோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய நிறைய உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வீடியோவில். தொழில் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வரும், பொழுதுபோக்குக்கான எந்த இன்ஃபர்மேஷன் வராது. So thank you for வாட்சிங் my video. Please support my video. சொல்ல மறந்துட்டேன், இந்த பாண்டு ஷீட்டு எதுக்கு அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து உங்கள்கிட்ட யாராவது வந்து கொட்டேஷன் டைப் பண்ணி இந்த வேலை சின்ன சின்ன வேலைக்கு ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு சப்ளையர், ஒரு வாட்டர் சப்ளையாக இருக்கட்டும், எந்த ஒரு சப்ளையோ கொட்டேஷனோ பில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரிண்ட் வந்தாலும் நீங்களே அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சார் அந்த பிரிண்ட் அது பாண்ட் ஷீட் எடுங்க அப்படின்னு கண்டிப்பாக அவங்க வந்து நான் வந்து பாண்ட் ஷீட் தான் கேட்பாங்க. நீங்கள் முன்னாடியே அவங்க காட்டுங்க, சார் பாண்ட் ஷீட் எடுத்துக்கணும்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸ்லாம் வந்து கொடுக்கும்போது கொட்டேஷன் கொடுக்கும்போது பாண்ட் ஷீட் தான் எடுத்து கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாண்ட் ஷீட் ரிம் வாங்கி வச்சுக்கோங்க. 100 GSM use பண்ணுங்கள், அதான் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி லெட்ஜர் பேப்பர் எதுக்கு அப்படின்னா, இது நம்ம ஒரு வீட்டு பத்திரம் பதிவு பண்ணும்போதெல்லாம் பார்த்துருப்போம், அதோட பத்திரம்லாம் பார்த்துருப்போம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா A3 legal சைஸாக தான் இருக்கும். அதேமாதிரி லாயராக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய கேஸுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டும் மேக்ஸிமம் வந்து இந்த லெட்ஜர் பேப்பர் தான் எடுப்பாங்க. ஸோ ரெண்டாவது வந்து அவங்க நிறையா ஜெராக்ஸ் கொண்டு வந்தால் கூட அதே ஜெராக்ஸும் அவங்க லெட்ஜர்லாம் கேட்பாங்க. ஸோ இதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ஜெராக்ஸ் ஷாப்பில் லீகல் சைஸ் இப்போ எல்லா பிரிண்டர்லேயும் வந்து A3 விடுங்க. அப் டு A3 நம்ம ஒரு 25-30 தௌசண்ட் மேலே தான் வந்து A3 printer எடுக்க முடியும். அப் டு நீங்கள் 20K 25K பட்ஜெட்டில் வாங்குகிற எல்லா பிரிண்டருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீகல் சைஸ் வரைக்கும் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து லீகல் சைஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து இந்த பாண்ட் ஷீட் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பாண்ட் ஷீட்டை யூஸ் பண்ணி நம்ம லெட்டர் பேடு ரெடி பண்ணி கொடுக்கறத பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் போன வீடியோ. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இது மாதிரி நிறையா டீட்டெயில் வர்றதுக்கு எனக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ நம்ம வந்து ஜெராக்ஸ் கடைக்கு தேவையான எல்லா வீடியோ வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மெதுவாக வந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் இந்த நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நம்ம இதுக்கடுத்து வரப்போகிற வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி கொரியர் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ போட்டோம். அது நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அது ப்ரொஃபஷனல் கொரியர், இது நம்ம ஃப்ரான்ச்சைஸ் எப்படி வாங்குறது, அது பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் நிறையா பேர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது போக வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாருங்க, டெலிவரி கொரியர் சர்வீஸ் இதுவும் நம்ம ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கொரியர் சர்வீஸு நான் எப்படி வாங்கினேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ அது நீங்கள் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வர வீடியோ அடுத்தடுத்து வரும். ஸோ வீடியோவை மறக்காமல் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்ல ஒவ்வொரு டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you once again.